Welcome to Jyothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கி விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷன் விலாக் தான். அது மட்டும் இல்லாமல் மார்னிங் ருட்டீன் எப்பவும் போல் சீக்கிரமாக எழுந்திரிச்சு காலையில் எப்படி வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சுட்டு நான் வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறேன் அப்படிங்கிறதான் ஒரு ஒரு விலாகாக உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது வந்து மாமனாரோட ஃபோட்டோ இருக்குது. அதுக்கு கீழே அவங்களுக்கு தினமுமே வந்து தண்ணி மாற்றி வைக்கிறது, ஃப்ரூட்ஸ் ஏதாச்சும் வைக்கிறது, தினமுமே கொஞ்சம் ஊதுவத்தி ஒரு வத்தியோ இல்லை ரெண்டு வத்தியோ ஏற்றி வச்சுருவேன். அது எப்போவுமே கீழே வைக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து கம்ஃபர்டபுளாகவே இல்லை. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ எடுத்துகிட்டு அந்த ஆஷ் எல்லாம் கீழே விழுந்ததுன்னா அதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பெருக்கிறதுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்றதுனால இந்த இதுதான் வாங்கியிருந்தேன், இந்த ஸ்டாண்டு. இது ரொம்ப கம்மி தாங்க. இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபான்னு சொல்லிட்டு தான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது, ஒர்த்தான ப்ராடக்ட்டு தான். இவ்வளோ கம்மியான காசில் இவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நல்ல டிசைனாக வந்து கண்டிப்பாக வெளியே கிடைக்கவே கிடைக்காது. இது எனக்கு தோணவே இல்லை. ஒரு நாள் அப்பா வந்து வீட்டுக்கு வந்திருந்தார். கீழவே நாங்கள் இந்த ஃப்ரூட்ஸு, ஒரு டம்ளரில் பால், பழம், ஊதுவத்தியெல்லாம் ஏற்றி வச்சுருந்தோம். ஏம்மா கீழே இந்த மாதிரியெல்லாம் வைக்கிறீங்க, நீங்கள் பேசாமல் ஒரு ஸ்டாண்ட் அடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுத்தாரு. அப்போ தான் எனக்கே வந்து பார்த்திங்கன்னா தோணுச்சு. அதனால் அன்றைக்கே மீஷோவில் வந்து பார்த்து ஆர்டர் பண்ணிட்டு
இந்த ஃபேன் வந்து மிலிட்ரி கேன்டீனில் தான் வாங்கியிருந்தோம். ஃபேனோட ரேட் என்னமோ மூவாயிரத்தி ஐநூறுரூபா போட்டிருந்தாங்க. இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அவ்வளோதான் நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. கம்பெனி வந்து ஓரியன்ட் கம்பெனி. ஆல்ரெடி ஒன்று வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்பவே வந்து நல்லா இருக்குது. சூப்பராக நல்லா ஸ்பீடாக தான் ஓடுது. காற்றும் நல்லா கிடைக்குது. அதனால் வந்து இதே கம்பெனிலே வந்து இன்னொன்று ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க, ஒயிட் கலர். நான் எப்போவுமே அதிகமாக ஒயிட் கலர் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா அதுதான் அப்பப்போ நம்மளுக்கு அழுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா உடனே க்ளீன் பண்ணுவோம். பிளாக்கோ இல்லை ப்ரௌனோ வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த அழுக்கும் தெரியாது, அதை க்ளீன் பண்ணவும் மாட்டோம், சோம்பேறித்தனமாக ஆயிரும் எனக்கு. அதனால் எப்போவுமே ஒயிட்டாக இருக்கிறது தான் நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேனே. காலையில் இப்படி தாங்க ரொம்ப பரபரப்பாக வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்குது. கிச் கிச்சன் இப்படி தான் ரொம்ப ரண கொடூரமாக இருக்குதுங்க. ஃபுல்லாமே கவுண்டர் டாப் ஃபுல்லாக ஒரே கிச்சன் வெறும் பாத்திரமாகவே இருக்குது. இதெல்லாம் எடுத்து அடுக்கிறது கிடையாது. ஆனால் வந்து எத்தனை பேர் வீட்டில் இப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டுக்காரர் எப்போல்லாம் கிச்சன் பார்க்குறாரோ கிச்சன்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாமானமாகவே இருக்குது, எவ்வளோ தான் சாமான் வாங்குவியோ தெரியல அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். நான் அந்த வாஷ் பண்ணி வைக்கிறேன் இல்லைங்களா அந்த டப்பில், அதை எடுத்துகிட்டு வந்து க கரெக்டாக எடுத்து கீழே க க எல்லாத்தையும் கவுத்து வச்சுட்டேன், எல்லாத்தையும் எடுத்து அதோட ப்ளேஸில் வச்சுட்டேன் அப்படின்னா நீட்டாக ஓரளவுக்கு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா எல்லாமே குடிச்சிட்டு குடிச்சிட்டு அது அங்கங்கே அப்படி அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னா கவுண்டர் டாப் ஃபுல்லாமே ஒரே பாத்திரமாகவே இருக்கும். ஆனால் அதை கழுவுனேன்னா அந்த டப் ஃபுல்லாக தான் வருமே, ரொம்ப அதிகமாகவும் வராது. ஒரு டப் பாத்திரமே அதிகம்னு நான் நினைக்கிறேன். அது ஏன்னா வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்டே நம்மளுக்கு அந்த க்ளீனிங்க்கே ஆயிடுதுங்க. காலையில் என்ன செஞ்சேன் அப்படின்னா சாதம், தோசை ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழம்பு, ரசம் வச்சேன், சுண்டல். இது தாங்க இன்றைக்கி வந்து லன்ச் மெனு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை ஊற்றிட்டேன், சாம்பாரோடு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். இந்த சுண்டல் தாளிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு நாம் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் வந்து கொரகொரன்னு அரைச்சி வச்சுப்போம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, ஜீரக பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சுண்டல் வந்து ஆட் பண்ணோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த காரம் அது வந்து சாப்பிட்றப்பவே நம்ம ஒரு நல்ல ஃபீலை கொடுக்கும். என்ன குழம்பு வச்சுருந்தேன்னா பச்சை பட்டாணி ஊற வச்சுருந்தேன். அது அதை தான் வந்து குழம்பா குருமா மாதிரி வச்சுருக்கேன். தேங்காய், தக்காளி இதெல்லாம் அரைச்சி விட்டனால கொஞ்சம் குழம்பு வந்து அதிகமாகவே இருக்கட்டும். ஏன்னா ஈவினிங் வந்தோடனே நமக்கு டிஃபன் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைனா புதுசாக செய்யணும் இருந்தால் ஓகே, இல்லைனா நான் வந்து நைட்டில் வந்து பார்த்துப்பேங்க. ரசம் வச்சனால கொஞ்சம் வந்து எனக்கு எப்போவுமே காலைல அந்த குழம்பு வந்து கொஞ்சம் மீந்துடும். எக்ஸ்ட்ராவாக ஒரு ஐட்டம் செஞ்சு வச்சுட்டேன் அப்படின்னா ஈவினிங் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன். அதனாலேயே மோஸ்ட்டாக காலையில் செய்கிறப்பவே ஒரு ரெண்டு குழம்பு அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிடுவேன். இன்றைக்கி வந்து ரசம் வச்சுருக்கேன். கொட்டை செஞ்சோம் இல்லைங்களா சுண்டல், அதனால் அந்த கொட்டை தண்ணியிலே வந்து நான் வந்து ரசம் வச்சுருக்கேன். சொரக்காய் வந்து பொரியல் பண்ணியாச்சுங்க. சொரக்காயில் நான் வேர்க்கடலை போடலை. உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்கள் வேர்க்கடலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வேலையை பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து எனக்கு லஞ்சும் வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் கொஞ்சம் இந்த வெஜிடபிள்ஸ், அதாவது பொரியல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துகிட்டு போயிடுவேன். சாதம் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னா பெஞ்சில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி சாப்பிடுவோம் இல்லையா, அதனால கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்துகிட்டு போவேனே. காஃபி ஆகட்டும் பொரியல் ஆகட்டும். கிச்சன் இப்படி தாங்க இருக்குது. பாத்திரம்லாம் கழுவிட்டுருக்கேன். கிச்சன் கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. பாத்திரம்லாம் எடுத்து மாற்றி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். டிஃபன் பாக்ஸும் கழுவி வச்சுட்டேன். ஏன்னா டிஃபன் பாக்ஸில் ஃபுல்லாக இப்போ வந்து லஞ்ச் வந்து பேக் பண்ணோம். அதனால் கரெக்டாக ஒரு எயிட் எயிட் ஓ கிளாக் ஆகுது. எயிட் ஓ கிளாக் நான் வந்து பாத்திரம் தேய்க்க ஆரம்பித்தேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு எயிட் தேர்ட்டி வரைக்கும் கரெக்டாக இருக்கும். ஆஃப் அன் ஹவர் ஆயிரும். பாத்திரம் கழுவிட்டு கவுண்டர் டாப்பை வந்து லைட்டாக தொடச்சி விட்டுட்டு அந்த சிங்கை வந்து நல்லா வந்து நான் தான் வாஷ் பண்ணணும். பாப்பா வந்து வாஷ் பண்ண மாட்டா. நான் ஃபுல்லாக கவுண்டர் டாப் வேணால் கூட துடைக்கிறேம்மா, ஆனால் எனக்கு சிங்க்கு மட்டும் கழுவ விடாதீங்க அப்படின்வா. நானும் சரி வேணான்னு சொல்லிட்டு நானே இதை கழுவிட்டு சிங்கை நல்லா வந்து ஸ்டீல் நார் வச்சு ஃபுல்லாக கழுவி க்ளீன் பண்ணிட்டு போயிடுவேன். இது என்னோடய வேலைங்க. பாப்பா அதுக்கப்புறம் வந்து கவுண்டர் டாப் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது வந்து அந்த ஸ்பாஞ்ச் வச்சு தான் நல்லா தொடச்சிருவா. கொஞ்சம் டிஐஒய் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி விட்டோன்னா நல்லா வந்து க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறம் லஞ்சு வந்து நான் டைம் இருந்தால் போடுவேன், இல்லைனா வந்து பாப்பாவே போட்டு வச்சுருவா.
தோசை மாவு ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க, அதை தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு கரண்டி மாவு தான், அதோடு சேர்த்து ஒரு ஒரு ரெண்டு கிளாஸ் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக அரிசி மாவு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ரவை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நாலு பேருக்கு வர மாதிரி ஏதோ ஒன்று கரைச்சி வச்சுட்டேன். ஏன்னா தோசை காலி ஆயிடுச்சுன்னா கூட ஒரு கரண்டி மாவு இருந்தால் போதும் நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. நான்ஸ்டிக்கில் ஊற்றுறதுனால ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இதே நம்ம தவாவில் ஊற்றினோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். புளிப்புக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தயிர் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பராக வரும். எல்லா வேலையும் முடிஞ்சுது. ட்ராகன் ஃப்ரூட் செடி வந்து வாங்கியிருந்தேன் நான், அமேசானில் தான் வாங்கியிருந்தேங்க. வச்சுருக்கேன், ரொம்பவே சூப்பராக வருது. நம்ம என்ன தான் இருந்தாலும் நம்ம மண்ணில் கொண்டு போய் வச்சோம், அதாவது நில நிலத்துல வச்சோம் அப்படின்னாங்க நல்லா வருது. நான் வந்து க்ரோ பேக்கில் பக்கெட்டில் தான் வச்சுருக்கேனே. ரொம்ப ஹோன் வருதுன்னெலாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல. கொஞ்சம் நல்லா வளர்ந்த பிறகு நம்ம நிலத்துல எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வரும். சப்போர்ட்டுக்கு நடுவில் வந்து ஒரு ராடு மாதிரியோ இல்லை ஒரு கொம்பு மாதிரியோ அந்த மாதிரி நம்ம நட்டு வச்சுட்டா போதுங்க. காலையில் வீடெல்லாம் கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குமே. ஏன்னா காலைல பாப்பா வந்து வீடு ஃபுல்லாக நீட்டாக பெருக்கிட்டு அதுக்கப்புறம் தான் உட்காந்து படிக்க ஆரம்பிப்பாள். வீடு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து கிச்சனில் வந்து கொஞ்சம் அந்த பேக்கிங் வேலை, அந்த கவுண்டர் டாப் துடைக்கிற வேலையெல்லாம் முடிச்சிட்டான்னா நாங்கள் கிளம்புன பிறகு உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருவா. ஃபுல்லாக வேலையும் முடிஞ்சுது. நான் வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே வீடு ஃபுல் வீட்டில் இருக்கக்கூடிய வேலை எல்லாமே முடிஞ்சுது. வாஷிங் மிஷினில் துணி போட்டுட்டேன், அலசி எடுத்து வச்சுருக்கேன். பாப்பா எடுத்து அதை வந்து உணர்த்திடுவா, இல்லைன்னா வந்து மகாப்பா இருந்தார் அப்படின்னா அவர் வந்து அதை எடுத்து காய வச்சுருவார். எனக்கு வந்து எப்படி வீடியோ போடுறதுனே தெரியலங்க. மோட்டிவேஷன் வீடியோ போட்டாலும் ஓட மாட்டேங்குது, டிப்ஸ் வீடியோ போட்டாலும் ஓட மாட்டேங்குது. விலாகில் எந்த மெசேஜுமே சொல்லாமல் என்ன நடந்தது, என்ன பண்ணேன், நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத மட்டும்தான் உங்கள் கூட இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து எப்போவுமே வந்து நைட்டே எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து தூங்குவேனா அப்படின்னா கிடையாது. நான் இது இந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சி இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போனோன்னா நீட்டாக தான் இருக்கும். ஈவினிங் வந்தாலும் டிஃபன் பாக்ஸ் மட்டும்தான் இருக்கும், அதை மட்டும் எடுத்து வச்சுருவேன். ரெண்டு செட்டு இருக்குங்க, அதனால் வந்து எனக்கு பிரச்சனை கிடையாது. இப்படி தான் என்னோடய டே ருட்டீன் வந்து போகும். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்க, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, மோட்டிவேஷனாக இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஹேண்ட்பேக் தான் இப்போ புதுசாக வாங்கியிருந்தேன், ரொம்பவே சூப்பராக இருக்குது. டூ ஃபிஃப்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் தாங்க அந்த வாங்கினது. நான் அதை ஒரு ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருந்தாங்க, ஆடி ஆஃபரில், அதில் தான் வாங்கினேனே. அதோட உண்மையான ப்ரைஸ் வந்து ஐநூற்றி அறுபது ரூபான்னு போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கிட்டு வந்தேன் ஆஃபரில். எல்லா வேலையும் முடிஞ்சுது. எனக்கு தினமுமே கொஞ்சம் விளக்கு ஏற்றிட்டு ரெண்டு ஊதுவத்தி ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டுட்டு போனோம்னா தான் அன்றைக்கி டே வந்து ஃபுல்ஃபில் ஆகும். அதனால் தினமுமே சாமிக்கு வந்து விளக்கேற்றி ரெண்டு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு கொஞ்சம் கற்கண்டு சாமிக்கு எப்போவுமே ரெகுலராக ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம். நான் வந்து கற்கண்டு இல்லைன்னா ட்ரை கிரேப் இதை வாங்கி வச்சுப்பேன். அதை எடுத்து வச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நானும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்ப போகிறேன். இட்லியெல்லாம் ஊற்றுறேன் அப்படின்னா ஊற்றி வச்சுருவேன். தோசை ஊற்றுறதா இருந்தால் அப்புக்குட்டி தான் வீட்டில் வந்து தோசை ஊற்றி வைப்பான்.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக மோட்டிவேஷனாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு என்ன வீடியோ போடுறதுனே தெரியல, நீங்களே சொல்லுங்கள் இந்த மா இதுக்கப்புறம் என்ன மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய். வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து எடிட்டிங் பண்ணி நைட்டு பதினோரு மணி ஆகுது வீடியோ போட. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் எனக்கு வீடியோ போடணுன்ற மோட்டிவேஷனே வரும். இல்லைன்னா கண்டிப்பாக நான் வந்து நடுவில் ஒரு ஒரு வருஷம் கேப் விட்டுட்டேன் யூடியூப்க்கு. அதே மாதிரி கேப் ஆயிருமான்னு பயமாக இருக்குது. Thanks for வாட்சிங். பாய்.